ஓம் நமச்சிவாய. நித்திரையில் ஆழ்ந்த ஸ்ரீமத் நாராயணன். நித்திரையில் இருந்த நாராயணனை எழுப்பி, சர்வ உலகமும் அழிந்துள்ள இந்த தருவாயில் நித்திரையில் ஆழ்ந்து இருக்கும் நீர் யார் என வினவினார். நித்திரையில் ஆழ்ந்த ஸ்ரீமத் நாராயணன் யாவும் மறந்தவராக காட்சியளித்தார். பின்பு சிறிது காலத்திற்கு பின் யாம் யாரென்றும் தம்முடன் உரையாடுபவர் யாரென்றும் அறிந்த ஸ்ரீமத் நாராயணன் என்ன குழந்தாய் வேண்டும் என வினவினார். இதை கேட்ட பிரம்மதேவர், யாரை குழந்தை என்று அழைக்கிறாய் என சினமுடன் கேட்டார். நான் யார் என்று நீர் அறிவீரோ? நான் இந்த சிருஷ்டியை படைத்தவன், நானே உன்னையும் படைத்தவன் என்று கர்வத்தோடு பிரம்மதேவர் ஸ்ரீமத் நாராயணனிடம் சினத்துடன் உரையாடினார். ஸ்ரீமத் நாராயணன் இவரின் பதில் உரையை கேட்டு சினம் கொள்ளாமல் கனிவான குரலில், நீரே எம்மிடமிருந்து தோன்றியவன் என்று பதில் உரையை அளித்தார். இதை கேட்ட பிரம்மதேவர் மீண்டும் நானே உன்னை படைத்தவன் என்று கர்வத்தோடு கூறினார். பின் ரகசியம். ஸ்ரீமத் நாராயணன் சிரித்த இன்முகத்தோடு, நீரே என் நாபிக்கமலத்தில் இருந்து தோன்றிய தாமரை மலரில் உதயமானவர் என்றும் இதுவே உன் பிறப்பின் ரகசியம் என்றும் கூறினார். இதை சற்றும் ஏற்றுக்கொள்ளாத பிரம்மதேவர் எதிர்வாதம் புரிந்தார். இவர் இருவருக்கும் இடையில் இருந்த உரையாடல் கடும் வாக்குவாதமாக மாறியது. லிங்க வடிவில் தோன்றிய சிவபெருமான். அவ்வேளையில் அக்னி சொரூப ஜோதி உருவத்தில் அண்டத்தின் பரம்பொருளான சிவபெருமான் லிங்க வடிவில் தோன்றினார். இதை கண்ட இருவரும் தம்மை விட சக்தி கொண்ட இன்னொருவர் இருக்கக்கூடும் என அறிந்தனர். அவ்விருவரும் தங்கள் வாதத்திற்கான மூல காரணத்தை கூறி, நீரே இதற்கு தீர்வு வழங்க வேண்டும் என்று வேண்டினர். அப்போது லிங்க ரூபத்தில் இருந்து ஒரு அசரீரி உருவாகியது. அதாவது, இருவரில் யார் எனது அடியை அல்லது முடியை முதலில் காண்கிறார்களோ அவரே முதலில் தோன்றியவர் என்று அந்த அசரீரி உரைத்தது. முதலில் தோன்றியவர் யார்? இதுவே சரியான முடிவெடுத்த பிரம்மதேவர் அன்னப்பறவையை அவதாரம் எடுத்து லிங்கத்தின் முடியை காண தனது பயணத்தை தொடங்கினார். ஸ்ரீமத் நாராயணன் வெண்பன்றியின் அவதாரம் எடுத்து லிங்கத்தின் அடியை காண தனது பயணத்தை தொடங்கினார். ஸ்ரீமத் நாராயணன் மற்றும் பிரம்மதேவர் இருவரும் பல யுகங்களாக தனது பயணத்தை மேற்கொண்ட போதும் இருவராலும் அடியையோ முடியையோ காண இயலவில்லை. ஸ்ரீமத் நாராயணன் இந்த லிங்க வடிவம் முடிவுற்றது என்பதை உணர்ந்து தனது பழைய இடத்தை நோக்கி பயணத்தை தொடங்கினார். சிவபெருமான் காட்சியளித்தல். பிரம்மதேவர் அன்னப்பறவையாக இருந்து வெகு தூரம் பயணம் மேற்கொண்டும் ஜோதிலிங்கத்தின் முடியை காண முடியாமல் ஆரம்பித்த இடத்திற்கு திரும்பி வந்தார். அப்பொழுது அவர்களிடமிருந்து வந்த ஆணவமானது முழுவதுமாக நீங்கியது. அப்போது இருவர்களிடையே தங்களை விட சக்தி வாய்ந்த ஒருவர் லிங்க வடிவில் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து கொண்டனர். பின்பு அவர்கள் இருவரும் லிங்க வடிவத்தில் உள்ள ஜோதியை கைகூப்பி வணங்கினார்கள். அவ்விருவரும் இணைந்து ஜோதி லிங்கத்திடம், எங்களுக்குள் ஏற்பட்டிருந்த யார் மேன்மையானவர் என்று இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு இருக்கும் பொழுது எங்கள் இருவரை விட மேன்மையான ஒருவர் இருக்கின்றார் என்பதை உணர்த்தி எங்கள் இடத்திலிருந்து வந்த அகந்தையை ஒழித்த பரம்பொருளே, தாங்கள் யார் என்று எங்களுக்கு காட்சி அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம் என்று இருவரும் துதித்தனர். பின்பு பிரபஞ்சத்தின் ஜோதி வடி லிங்கமானது சிவபெருமானாக காட்சியளித்தார். சிவபெருமானை காண இயலாத வகையில் ஒளியானது பிரகாசித்தது. மீண்டும் இருவரும் சிவபெருமானை வணங்க ஒளியின் பிரகாசம் குறைந்து அவர்களுக்கு பரிபூரண சிவபெருமான் காட்சியளித்தார். சிவனை வணங்கி நின்றனர். அப்பொழுது சிவபெருமான், என்னுடைய வலது பக்கத்திலிருந்து பிரம்மதேவரும் இடதுபுறத்திலிருந்து விஷ்ணுவாகிய திருமாலும் தோன்றினீர்கள். உங்கள் இருவரையும் படைத்து காத்து அழிப்பவள் நானே. அண்ட சராசரங்களும் என்னுள் ஐக்கியமாகும். சிவபெருமான் திருமாலை காக்கும் தெய்வமாகவும் பிரம்மாவை படைக்கும் தெய்வமாகவும் இருக்க அருள் புரிந்தார். மேலும் திருமால் சிவபெருமானிடம் பிரபஞ்ச உபதேசம் செய்தருள வேண்டும் என வணங்கி நின்றான். சிவபெருமானும் அவரின் வேண்டுதலை ஏற்று உபதேசம் செய்தார். சிவபெருமான் அருளிய உபதேசங்களில் இருந்து திருமால் மந்திரத்தையும் அதை கடைபிடிக்கும் முறைகள் யாவையும் உணர்ந்தார். பின் திருமால் தான் கற்ற உபதேசத்தை பிரம்மதேவருக்கு சிவன் அருளிய முறையில் உபதேசம் செய்தார். திருமால் உபதேசிக்கும் பொழுது சிவபெருமான் அங்கு காட்சியளித்தார். பிரம்மதேவர் சிவபெருமானிடம் சிருஷ்டியில் வாழும் உயிர்கள் அறவழியில் நடந்து மோட்சம் அடையும் வழியையும் போதிக்குமாறு வேண்டியருளினார். சிவபெருமானின் அவரின் வேண்டுகோளை ஏற்று அருள்பாவித்தார். வணக்கம். அடுத்தடுத்து வரும் வீடியோவில் பிறவா நிலையை அடைய வழி, உயிர்களை படைக்க தொடங்கிய பிரம்மதேவர், தட்ச பிரஜாபதி, தாட்சாயணி மீது மிகுந்த அன்பு, சிவன் மீது மையல் கொண்ட தாட்சாயணி, சதி பராசக்தியின் அம்சம் போன்ற அடுத்தடுத்த தலைப்புகளில் முழுமையான வீடியோவை பார்க்க இருக்கிறோம். எனவே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தடுத்து போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி, வணக்கம்.